Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நாடி நரம்புகளுக்கு வலு சேர்க்கும் வெண் பூசணிக்காய் பற்றியும் அதில் செய்யப்படும் உணவுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். வெண்பூசணி ஊட்டச்சத்து நிறைந்தது. இதன் மேல் தோலில் வெள்ளை மெழுகு போன்ற பொருள் படிந்திருக்கும். அது நீண்ட நாட்கள் நுண்கிருமிகள் தாக்காமல் வெண்பூசணிக்காயை பாதுகாக்கிறது. அதனால் நாம் பல நாட்கள் வைத்திருந்தும் இதனை பயன்படுத்தலாம். பூசணிக்காயில் தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து உள்ளது. Vitamin B, calcium, phosphorus, magnesium போன்ற தாதுக்களும் இருக்கின்றன. பூசணிக்காய் இரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மையை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சிக்கும் குளிர்ச்சி அளிக்கும். உடலில் உள்ள அதிகமான பித்தத்தையும் நீக்கும். அதனால் ஜீரண கோளாறுகள், உணவு உண்டவுடன் எதிர்த்து வருவது போன்ற உணர்வு, வயிற்றுப்புண், எரிச்சல், வலி போன்றவை இருப்பவர்கள் பூசணிக்காயை வேக வைத்து சாப்பிட வேண்டும். சிறுநீரக நோய்கள், நீர் எரிச்சல், நீர் சுருக்கு, சிறுநீரக கல், பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதல் போன்றவை இருந்தால் நூறு மில்லி பூசணி சாறில் சிறிது நீர் கலந்து தினமும் காலையில் பருகி வர வேண்டும். பருவ வயதில் பல பெண்கள் உடலில் உள்ள அதிக சூடு காரணமாக தாதுக்களில் வெப்பம் அதிகரித்து உடல் மெலிந்து காணப்படுவார்கள். அதனால் மாதவிடாய் கோளாறுகள் மற்றும் நீடித்த வெள்ளைப்படுதல் உண்டாகும். இத்தகைய பாதிப்பு கொண்டவர்கள் உணவில் பூசணிக்காய் சேர்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் உடல் குளிர்ச்சி அடைந்து தாதுக்களில் உள்ள வெப்பம் குறையும், உடல் வலுவடையும். காசநோய் உள்ளவர்கள் இருமும் போது ரத்தம் வரும். சிலருக்கு மலத்தில் ரத்தம் வெளியேறும். நீடித்த மாதவிடாயால் அவதிப்படுவார்கள். அவர்களுக்கெல்லாம் பூசணிக்காய் சிறந்த உணவு. ஆண்மையை அதிகரிக்க செய்யும் சக்தியும் பூசணிக்கு இருக்கிறது. பூசணிக்காயில் இருக்கும் காமோ அமினோ பியூட்ரிக் அமிலம் மூளையை நன்கு செயல்பட வைக்கும். அதனால் மனநோய், நரம்பு தளர்ச்சி, வலிப்பு நோய் இருப்பவர்கள் பூசணிக்காயை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். பூசணி விதையில் கந்தக சத்து நிறைந்திருக்கிறது. வயதான ஆண்கள் புரோஸ்டேட் வீக்கத்தால் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு இது சிறந்த மருந்தாகிறது. புரோஸ்டேட் நோய்க்கு தயார் செய்யப்படும் மருந்துகளில் பூசணி விதை சேர்க்கப்படுகிறது. பூசணி விதையில் இருக்கும் மெக்னீசியம் இரத்த குழாய்கள் நன்கு சுருங்கி விரியும், எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக்கவும் பயன்படுகிறது. இந்த விதையில் ட்ரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் இருக்கிறது. இது மூளையில் சுரக்கும் மெலடோனின் மற்றும் செரோடோனின் போன்ற ஹார்மோன்கள் சீராக இயங்க உதவும். அதனால் நல்ல தூக்கம், மன அமைதி, உற்சாகம் உண்டாகும். இன்சுலின், மாதவிடாய் சுழற்சிக்கு உதவும் ஹார்மோன்கள், உடலுறவுக்கு உதவும் ஹார்மோன்களை நல்ல முறையில் சுரக்கவும் உதவுகிறது. விதையில் இருக்கும் ஒமேகா த்ரீ என்ற கொழுப்பு அமிலம் உடலில் நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும். தூக்கம் குறைவாக உள்ளவர்கள் பத்து கிராம் பூசணி விதையை பொடி செய்து பாலில் கலந்து குடித்தால் நல்ல தூக்கம் வரும். வயிற்றில் உள்ள பூச்சிகள் நீங்க ஒரு ஸ்பூனு பூசணி விதையை எடுத்து அரைத்து ஐம்பது மில்லி தேங்காய் பாலில் கலந்து குடிக்கலாம். வட இந்தியாவில் பூசணிக்காயை சதுர துண்டுகளாக வெட்டி சிறிது வேக வைத்து பின்பு சர்க்கரை பாகில் ஊற வைத்து பின்பு அதனை உலர வைத்து விற்பனை செய்கிறார்கள். இது சிறந்த ஆண்மை பெருக்கியாகவும் உடலை தேற்றுவதற்கும் பயன்படுகிறது. வெண்பூசணியில் இருந்து வெண்பூசணி நெய் தயார் செய்யப்படுகிறது. இது சிறந்த நோய்கள், இது சிறுநீரக நோய்கள், உடல் சூட்டினால் உண்டாகும் பித்த நோய்கள், எலும்பை பற்றிய காசநோய், மூல நோய், உடல் பலவீனம் போன்றவைகளுக்கு சிறந்த மருந்தாகிறது. வெண்பூசணி லேகியம் சித்த மருத்துவர்களால் தயார் செய்து தரப்படுகிறது. இதை மாதவிடாய் கோளாறுகள், உஷ்ண நோய்கள், விந்து குறைபாடு, உடல் பலவீனம், தேக புஷ்டிக்கு சாப்பிட வேண்டும். வெண்பூசணிக்காயில் தயார் செய்து செய்யக்கூடிய சில வகை உணவுகளை பற்றி பின்வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.